விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற cook with comali season five மக்கள்கிட்ட ஒரு நல்ல ரீச் தான் அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. பட் இருந்தாலுமே வந்துட்டு மக்கள்கிட்ட ஒரு சில நெகட்டிவ் மாதிரியான ஒரு ரிவ்யூஸும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. பழைய கலகலப்பு இல்லை, பழைய அந்த ஒரு என்ஜாய்மெண்ட் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் வந்து அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. அண்ட் இந்த நிலையில் சென்ற வாரம் தான் shalin zoya அவர்கள் வந்து எலிமினேட் ஆகி இந்த நிகழ்ச்சியை விட்டு வெளியேறினாங்க. பட் ஆனால் இப்போது திரும்பவும் இந்த வாரத்தில் shalin zoya அவர்கள் இருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்விக்குறி தாங்க எல்லார்கிட்டையும் இருக்கு. அதாவது shalin zoya அவர்கள் குக்கா எலிமினேட் ஆகி இப்போ ஜஸ்ட் இந்த நிகழ்ச்சியை என்டர்டெயின் பண்ற மாதிரி வந்திருக்காங்க. இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா லைக்வைஸ் கோமாளி மாதிரியே வந்திருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இன்டர்நேஷ்னல் குவிசின் ரவுண்டில் வந்துட்டு shalin zoya அவங்க எல்லாரையுமே வந்து இன்ஸ்பெக்ட் பண்ற ஒரு இன்ஸ்பெக்டர் மாதிரி வந்திருக்காங்க. ஸோ ரொம்பவே என்டர்டெயின்மெண்ட் அதிகமாகவே இருக்கும். ஷாலின் ஜோயாவுடைய ரசிகர்கள் ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க அவங்க எலிமினேட் ஆகி போனதுக்கு. ஸோ இந்த ஒரு வருகை வந்து அந்த ரசிகர்கள் எல்லோருக்குமே ரொம்பவே ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.